ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் யூகேயில் இருக்கிற ரெண்டு பெண்கள் வந்திருக்கா Periyava தரிசனத்துக்கு. Periyava கூட ரெண்டு மூணு மணி நேரம் பேசுகிறா. ரெண்டு மூணு மணி நேரம் அவகிட்ட பேசுகிற அளவுக்கு நமது கலாச்சாரத்தை பற்றி அவளுக்கு என்ன தெரியும்? நமது கலாச்சாரத்தை மதிக்காதவ ஆச்சே, Periyava ளை தெய்வமாக கொண்டாடுற நமக்கு தரிசனம் தராமல் அவள் கூட பேசின்னு இருக்காளுன்னு எல்லாம் நினச்சின்னு இருக்கா. தனக்கு கைங்கரியம் என்ற சிப்பந்திட்ட அந்த ரெண்டு பெண்களை பற்றி இவாளுக்கெல்லாம் எடுத்து சொல்லு அப்படிங்கிற Periyava. சிப்பந்தி எடுத்து சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு சொல்கிறார், Periyava ள்கிட்ட வேணால் ஞாபகப்படுத்தட்டுமான்னு கேட்குறார். இல்லை இல்லை, அவருக்கெல்லாம் மறதியெல்லாம் இருக்காது, நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க, அவராக கூப்பிடட்டும், நாங்கள் காத்துன்னு இருக்கோம், நாங்கள் எங்கேயே இருக்கோம், காத்துன்னு இருக்கோம் அப்படின்னு பொறுமையாக சொன்னான்னு சொல்கிறார். இந்த பொறுமை இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. பல பேருக்கு பல பேருக்கு இன்றைக்கி என்ன ஒரு மென்டாலிட்டி அப்படின்னா, அவ மனசில் என்ன தோன்றது அப்படின்னா, நம்ம எங்கே போனாலும் நமக்கு வேலை கரெக்டாக ஆகணும். பஸ்ஸில் ஏறுறோமா உட்காரத்துக்கு இடம் கிடைக்கணும், ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோமா டயத்துக்கு ரயில் வரணும், காத்துன்னு இருக்கக்கூடாது. கோவிலுக்கு போகிறோமா உடனே தரிசனமாகணும், ஒரு மகானோட சந்நிதிக்கு போகிறோமா உடனே நமக்கு தரிசனம் முடிஞ்சு பிரசாதம் கொடுக்கணும். அதான் நம்ம நினைக்கிறோம். இந்த ரெண்டு பெண்கள் பாருங்கோ, அவராக கூப்பிடட்டும், அவராக கூப்பிட்டு அவர்கிட்ட ஞாபகப்படுத்தாதீங்கோ அப்படிலாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கா. அந்த சிப்பந்தி தொடர்ந்து சொல்கிறார், மூணு நாள் ஆச்சு, இன்றைக்குத்தான் Periyava அவளுக்கு டைம் கொடுத்தா, இன்றைக்கி தான் அவளை Periyava கூப்பிட்டா. இப்போ Periyava அந்த ரெண்டு பெண்கள் கிட்ட பேசின்னு இருந்ததை நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீள். இவ ரெண்டு பேர் யார் அப்படின்னா இப்போ தான் விஷயத்தை சொல்ல வர்றார்.
நமது கலாச்சாரத்தில், நமது பண்பாடில், நமது வேதங்களில், நமது சாஸ்திரங்களில் அதிக ஈடுபாடு ஏற்பட்டது இவ ரெண்டு பேருக்கும். நமது சனாதன தர்மம், நமது புராதனமான விஷயங்களை பற்றி தெரிய ஆரம்பித்த உடனே இதை பற்றி நம்ம அதிகம் தெரிஞ்சுக்கணும்னு அமெரிக்காவுக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் நமது பண்பாடு, சாஸ்திரம் இது சம்பந்தமான படிப்புகள் ஈடுபட்டு அங்கே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முற்பட்டார். எல்லாம் படிக்க ஆரம்பித்து ஒரு கோர்ஸ் மாதிரி எடுத்துட்டு படிக்க ஆரம்பித்து அதில் ஒரு பட்டமும் வாங்கிட்டேன். ஒரு டாக்டரேட் மாதிரி ஒரு பட்டமும் வாங்கிட்டேன். அந்த பட்டம் வாங்கின பிறகு இந்த ரெண்டு பெண்களுக்கும் என்ன தோணித்து அப்படின்னா, நம்ம நிறைய படிச்சுட்டோம், இவ்வளோ வருஷமாக படிச்சுட்டோம், இத்தனை விஷயங்களை ஸ்டடி பண்ணினோம். எதை பற்றி? நமது கலாச்சாரம், பண்பாடு, சாஸ்திரம், வேதம் இத்தியாதிகள். உலகத்திலேயே மிக உயர்ந்த கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னா நமது பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம். நம்ம அத்தனை பேரும் காலரை தூக்கி விட்டுக்கலாம், நம்ம அத்தனை பேரும் பெருமையாக சொல்லலாம். உலகத்தில் இருக்கிற பல நாட்டினர்கள் இன்றைக்கு வியந்து பார்க்கக்கூடிய கலாச்சாரம் பாரத கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தினுடைய ஆணிவேர் எதுன்னா ஆன்மீகம், பக்தி. அங்கே தான் ஆரம்பிக்கிறது. ஒரு கலாச்சாரம் எங்கே ஆரம்பிக்க முடியும்? ஒரு நாகரிகம் எங்கே ஆரம்பிக்க முடியும்? ஒரு பண்பாடு எங்கே ஆக எங்கே ஆரம்பிக்கணும்னா கோவிலில் தான் ஆரம்பிக்கும். பாருங்க, ஒரு புது இடத்துக்கு நம்ம போகிறோம், ஒரு தியேட்டருக்கு போகிறோம், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம், பார்க்குக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோம். கோவிலில் இருக்கிற கடைப்பிடிக்கிற அமைதி, அங்கே நமது மனசு இருக்கக்கூடிய நிலை, இது மற்ற இடங்களில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கா, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கா, ஏர்போர்ட்டில் இருக்கா, பார்க்கில் இருக்கா, பீச்சில் இருக்கா, ஒரு கடத்தருவில் இருக்கா? கிடையாது. ஆக எந்த இடத்துல நமக்கு கலாச்சாரம் விதைக்கப்படுகிறது அப்படின்னா ஆலயங்களில். அங்கத்தான் நம்ம அமைதியை தெரிஞ்சுக்கிறோம், அங்கே தான் மௌனத்தை தெரிஞ்சுக்கிறோம், அங்கே தான் இந்த மனசை இறைவனோட ஒன்றுபடுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த மனசை பற்றின சிந்தனை எங்கே நமக்கு வருது? கோவிலுக்குள்ளே இருக்கும்போது வருது. மற்றவர்களோடு அதிகம் பேசக்கூடாது, ஒரு இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே தானே ஒரு குப்பையை பார்த்தா நம்ம போகிறோமா, எடுத்து ஓரமாக நம்ம போடுறோம். இறைவனுக்கு முன்னால் நிற்கிறப்ப நமது மனசை இறைவன் கிட்ட கொடுக்குறோம், கொடுத்து நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம்.
ஒரு ஆலயம் எத்தனை விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு சின்ன குழந்தைய கோவிலுக்கு நம்ம கூட்டிட்டு போகிறோம், ஒரு வயசாகிறது, உள்ளே போன உடனே அந்த குழந்தை யாரும் சொல்லாமல் அங்கே இருக்கிற சாமியை பார்த்து கன்னத்தில் போட்டுண்டு கையை கூப்புறதுன்னா எத்தனை உயர்ந்த கலாச்சாரம் இந்த கலாச்சாரம். நாம் பொய் பேசக்கூடாது, உண்மையை பேசணும், நேர்மையாக இருக்கணும். இந்த எண்ணம்லாம் எங்கிருந்து வருகிறது? பக்தியின் மூலமாக வருகிறது. நாம் கொண்டிருக்கிற ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக வருகிறது. அங்கிருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கிறது. ஆக கலாச்சாரத்தை விதைக்கக்கூடிய இடம் அப்படின்னா கோவில்கள். இவர் சொல்லிட்டு இருக்கார், யாரு? மகாபிரியாவுக்கு கைங்கரியம் என்ற சிப்பந்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கார். எல்லாம் கத்துன்ட்டா, எல்லாம் படித்து முடிச்சுட்டு டாக்டரேட் வாங்கிட்டா. வாங்கின பிறகு அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஒரு சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம்? படித்து முடித்தாச்சு, கலாச்சாரம் தெரிஞ்சாச்சு, வேதங்கள் பற்றி தெரிஞ்சாச்சு, சாஸ்திரம் பற்றி தெரிஞ்சாச்சு, எல்லாமே தெரிஞ்சாச்சு. ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்திற்கான விடை நமக்கு தெரியணும் அப்படின்னு இவ ரெண்டு பேருக்கும் முனைப்பு. இங்கே அமெரிக்காவில் இருக்கிறப்ப அந்த பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கின பிறகு இந்த சந்தேகத்தை யாரிடம் கேட்டு தெளிவுபடுத்த முடியும் அப்படின்னு யோசிக்கிறப்ப இவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த அந்த ப்ரொஃபஸர், பேராசிரியர், அவர்கிட்ட கேட்கணும்னு தோணி இவ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறா, அந்த பேராசிரியர்கிட்ட போகிறா. அந்த பேராசிரியர் தான் இவ ரெண்டு பேருக்கும் சாஸ்திரம் இவற்றையெல்லாம் பற்றி சொல்லி கொடுத்தது. அவகிட்ட போகிறா தங்களுடைய சந்தேகத்தை கேட்க. என்ன சந்தேகம் அந்த பேராசிரியரிடம் கேட்டார்கள் இந்த இரண்டு பெண்களும்? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.